தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்வலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய இந்த சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். வர சனிக்கிழமை தீபாவளி நன்னாள், எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு முக்கியமாக தீபாவளியின் பொழுது அந்த பட்டாசு வெடிக்கும் பழக்கம் அது தர்ம சாஸ்திரத்துக்கு உட்பட்டதா, அதனுடைய விளைவுகள் என்ன, மற்ற நாடுகளினுடைய நிலை என்ன, இது போன்ற பல விஷயங்களை நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்போ முதல்ல ஆனந்தம் மற்றும் உற்சாகத்தின் பண்டிகையான தீபாவளி வரப்போகிறது. இந்த தர்ம சத்சங்கத்தில் நாம் தர்ம கிரந்தங்களில் உள்ள விஷயங்களோடு கூட உற்சவங்களினுடைய சாஸ்திரம், அதனுடைய சரியான வழிமுறை என்ன, அதோட பல தவறான வழக்கங்கள் இன்றைக்கு நிலவி வருகிறது, அவை என்ன, இது போன்ற பல விஷயங்களையும் இந்த சத்சங்கத்திலேயே நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். பாரத வருஷத்தில் கொண்டாடப்படும் எல்லா பண்டிகைகளைப் போல தீபாவளியும் ஒரு சமூக மற்றும் தார்மீக ஆகிய இரு கண்ணோட்டங்களோடு கொண்டாடப்படும் ஒரு பண்டிகையாகும். அதை நம்ம தீபோத்சவம் அப்படின்னு சொல்கிறோம். தமசோமா ஜோதிர்கமய, அதாவது அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஒளிக்கு செல்லுமாறு உபனிஷத் நமக்கு ஆணையிடுகிறது. நம்முடைய வீட்டில் எப்பொழுதும் லக்ஷ்மியின் வாசம் இருக்க வேண்டும், அதோடு கூட ஞான பிரகாசம் நிறைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தீபோத்சவ திருவிழாவாக இந்த தீபாவளி கொண்டாடப்படுகிறது. இது முதல் முதல்ல எப்பொழுது கொண்டாடப்பட ஆரம்பித்தது அப்படின்னு பார்த்தோம்னா, பிரபு ஸ்ரீராமன் 14 வருடங்கள் வனவாசத்தை முடித்து கொண்டு ஸ்ரீராமனாக வெற்றி ராமனாக அந்த அயோத்தி மாநகரம் திரும்பும் பொழுது அந்த அயோத்தி மாநகர மக்கள் தீபோத்சவத்தால் அந்த பகவான் ஸ்ரீராமனை வந்து வரவேற்றார்கள். அந்த ஜெகஜோதியாக அந்த அயோத்தி மாநகரமே வந்து ஜொலித்தது அந்த சமயத்தில். அதிலிருந்து இந்த தீபாவளி கொண்டாடும் அந்த தீபாவளியின் பொழுது அந்த தீப உற்சவமாக தீபங்களை ஏற்றி கொண்டாடும் வழக்கம் வந்து அன்றிலிருந்து ஆரம்பித்தது அப்படின்று நம்பப்படுகிறது. இப்போ தீபாவளி பெயரை கேட்ட உடனேயே நம்ம மனக்கண் முன்னாலே என்னென்ன தோன்றுகிறது? அந்த தீபம், ஒளி, அதோடு வந்து பட்டாசு, இது மூன்றுமே வந்து நம்ம வந்து கண் முன்னால் வருகிறது. ஆனால் நம்ம வந்து இதை பற்றி யோசித்து பார்த்துருக்கோமா? அதாவது தீபாவளி நீண்ட நெடுங்காலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் அதில் வந்து பட்டாசு வெடிக்கும் பழக்கம் எப்போதிலிருந்து ஏற்பட்டது? இன்றைக்கு நாம் வந்து அந்த தீபாவளி சாஸ்திரம் கொண்டாடும் வழிமுறை, தீபாவளியில் ஆரம்பித்துள்ள ஒரு தவறான வழக்கங்கள், அதில் ஊடுருவியுள்ள அந்த தவறான வழக்கங்கள் என்ன, இது போன்ற பல விஷயங்களை வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். முதலாவது ஒரு கேள்வி வந்து, பட்டாசுகள் சம்பந்தமான குறிப்புகள் நம் தர்ம சாஸ்திரத்தில் உள்ளனவா? ஏன்னா நமக்கு வந்து தர்ம சாஸ்திரம் தான் பிரமாணம். அதுதான் வந்து அதன் மூலமாக தான் வந்து நம்ம வந்து வழி நடக்க கடமைப்பட்டவர்கள் அனைத்து இந்துக்களுமே. அதனால் தர்ம சாஸ்திரம் இந்த பட்டாசுகள் சம்பந்தமாக என்ன கூறுகிறது, அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பல்வேறு பண்டிகைகள் மற்றும் கொண்டாட்டங்கள் வந்து முக்கியமாக நம்ம எதற்காக கொண்டாடுகிறோம்னா, நம்ம ஹிந்து பண்டிகைகள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா உற்சவங்கள், விரதங்கள் எல்லாமே வந்து தெய்வங்களோடு சம்பந்தப்பட்டவை. அந்த பல்வேறு தெய்வங்கள், தேவியர், அவர்களின் மீது அந்த பக்தி செலுத்தும் முகமாக, அவர்களின் மீது அவர்களுடன் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தும் முகமாக, அந்த நம்பிக்கை, ஸ்ரத்தை அது வந்து அதிகப்படுத்தும் முகமாக அந்த பண்டிகைகள் வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளன. அதோடு அவர்களுடைய அருளை பெறுவது தான் அந்த பண்டிகைகள் மூலமாக அந்த தேவ தேவியரின் அருளை பெறுவது தான் அந்த ஹிந்து பண்டிகைகளின் நோக்கமே, முக்கிய நோக்கம். இப்போ தீபாவளியினுடைய அர்த்தத்தை வந்து உண்மையான அர்த்தத்தை நம்ம வந்து புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அசுரத்தன்மை கொண்ட நரகாசுரனை வதம் செய்த அதை கொண்டாடும் முகமாகத்தான் அந்த தீபாவளி என்பது கொண்டாடப்படுகிறது. அதனால ஒரு விதத்துல வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து மக்களை அந்த போக இயல்பு, அதாவது உடல் இன்பம், அந்த சிற்றின்பம், பேராசை, அனாச்சாரம் மற்றும் தீய இயல்பிலிருந்து இதன் மூலமாக விடுவித்தார். அதாவது நரகாசுரன் என்பது வந்து இன்றைய காலத்துல நம்மிடம் உள்ள அந்த போக இயல்பு, பேராசை மற்றும் துர்குணங்கள், அதிலிருந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நம்மை விடுவிப்பதாக இந்த தீபாவளியை வந்து ஒரு மகோத்சவமாக நம்ம கொண்டாடுகிறோம். அதோட தெய்வீக ஒரு சிந்தனை கொடுத்து நமக்கு வந்து மகிழ்ச்சியை தந்தார், அதுவே தீபாவளி. ஆனால் கடந்த பல ஆண்டுகளாக சரியான தர்ம போதனை ஹிந்து மக்களுக்கு வந்து வழங்கப்படாததுனால அவர்கள் வந்து தீபாவளி எப்படி சரியாக கொண்டாட வேண்டும், தர்மசாஸ்திரப்படி எப்படி கொண்டாட வேண்டும் என்பது தெரியாமல் பல்வேறு தவறான காரியங்களை, தர்ம விரோத காரியங்களை, தர்ம சாஸ்திரத்துக்கு புறம்பான காரியங்களை செய்யும் ஒரு வழக்கம் ஏற்பட்டு உள்ளது. அதில் ஒன்று தான் வந்து இந்த பட்டாசுகள் வெடிக்கக்கூடிய ஒரு பழக்கம். தீபாவளியின் போது பட்டாசு வெடிக்கும் வழக்கத்திற்கு தர்ம சாஸ்திரத்தில் எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அதுதான் வந்து உண்மை. பாரத மக்களுக்கு வந்து புராதன காலத்திலிருந்தே பட்டாசுகளில் உபயோகிக்கப்படும் அந்த ரசாயனங்கள் பற்றின அந்த ஞானம் வந்து அவர்களிடம் இருந்தது. ஆனால் இந்த பட்டாசுகள் அவர்கள் எதற்காக உபயோகப்படுத்தினார்கள் அப்படின்னா, அந்த வேட்டையாடும் பொழுது இந்த ரசாயனம் கொண்ட இந்த பட்டாசுகளை வந்து அவர்கள் வந்து உபயோகப்படுத்தும் வழக்கம் இருந்தது. தீபாவளிக்காக உபயோகப்படுத்தும் வழக்கம் இல்லை. இது வந்து ருக்வேதத்திலையும் தீபாவளி எவ்வாறு கொண்டாடுவது என்ற குறிப்பிலும் அந்த கிறிஸ்துவுக்கு 300 வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட அந்த கௌடில்யனுடைய அர்த்த சாஸ்திரம் என்ற நூலிலும் கூட அக்னி சூர்ண என்ற பெயரில் அந்த பட்டாசுகளை பற்றிய குறிப்பு வருகிறதே தவிர தீபாவளியின் போது இந்த பட்டாசுகள் உபயோகப்படுத்தப்பட்டன அப்படின்ற குறிப்பு அதிலும் வந்து வரவில்லை. தார்மீக சாஸ்திரத்தில் தீபாவளி வந்து ஒரு சாத்விகமான நெய் தீபத்தின் ஒளியில் கொண்டாடப்பட்டது அப்படின்ற குறிப்பு தான் வந்து அந்த தர்ம சாஸ்திரத்தில் வருகிறது. சீனாவில் வந்து இந்த பட்டாசுகள் அவர்களுடைய பண்டிகைகளின் போது உபயோகப்படுத்த ஆரம்பித்தனர். அதன் பிறகு பாரதத்தில் 14ஆம் நூற்றாண்டில் அந்த கோவில் உற்சவங்களில் சமயத்தில் அந்த அதிர்வேட்டு அப்படின்னு அந்த பட்டாசுகள் உபயோகிக்கும் வழக்கம் வந்து அந்த உண்டு அப்படின்றது இதிகாசத்தின் மூலமாக தெரிய வருகிறது. அதன் பிறகு பிரிட்டனின் ராணி பாரதத்திற்கு வந்த பொழுது சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் முகமாக இந்த பட்டாசுகள் உபயோகப்படுத்தப்பட்டன. அதற்கு பிறகு இந்த தவறான வழக்கம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அப்பொழுதே ஆரம்பமானது. அது வந்து அப்படியே தொடர்ந்து வந்துள்ளது. இந்த வழக்கத்தை வந்து நாம் நம்முடையதாகவே ஆக்கி கொண்டோம். ஆனால் அதனுடைய தீய பரிணாமம் எந்த அளவு பூதாகாரமாக வளர்ந்துள்ளது அப்படின்றது வந்து இன்றைக்கு ஒரு கவலைக்குரிய விஷயமாக ஆகிவிட்டது. ஏன்னா எந்த ஒரு ஹிந்து பண்டிகையும் சமூகத்தினருக்கோ மக்கள் சமூகத்தில் உள்ள மக்களுக்கோ எந்த விதமான தொந்தரவோ இல்லை விபரீத விளைவுகளோ ஏற்படாத வகையில்தான் வந்து அவை அனைத்துமே அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தோன்னா அதற்கு மாறாக சமூகத்தினருக்கும் மனித குலத்திற்கும் வந்து தீமை விளைவிக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து இதில் வந்து ஊடுருவியுள்ளன. உண்மையில் வந்து பார்த்தோன்னா நம்முடைய ஹிந்து பண்டிகைகள் சமூகத்தினருக்கும் ஹிந்து அந்த அனைத்து மக்களுக்கும் நன்மை தருவதாக இயற்கையோடு இயைந்த ஒன்றாகத்தான் நம்முடைய பண்டிகைகள் என்றைக்குமே வந்து கொண்டாடப்பட்டன.
ஆனால் ஏன் இந்த நிலை ஏற்பட்டது அப்படின்னா, தர்ம போதனை இல்லாத காரணத்தினால. அதாவது தர்மசாஸ்திரம் எது, எது சரியானது, எது தவறானது அப்படின்னு அது அந்த ஒரு போதனை இந்துக்களுக்கு வந்து வழங்கப்படாததுனால பண்டிகைகளின் மூல நோக்கத்தையே நம்ம வந்து மறந்துவிட்டோம். அது எதற்காக கொண்டாடுகிறோம், அதன் மூலமாக எப்படி நம்ம தெய்வத்தின் அருளை பெற வேண்டும், அந்த ஒரு மூல நோக்கம் வந்து மூல லட்சியம் அதையே மறந்துவிட்டு நம்ம வந்து ஒரு வெளி விழாவாக, கேளிக்கையாக, பொழுதுபோக்கு அம்சமாக அதை வந்து கொண்டாடும் பழக்கம் இன்றைக்கு ஆனதுனால தான் இது போன்ற பல தவறான வழக்கங்கள் அதில் வந்து ஊடுருவி உள்ளன. அது ஊடுருவினது மட்டும் இல்லை, அது வந்து ஸ்திரமாகவும் விட்டன. ஒரு சமயத்தில் சமூக கணேசோத்சவம் அது வந்து கலாச்சார பாரம்பரியப்படி ஒரு ஆதர்ச சமூக விழாவாக கொண்டாடப்பட்டு வந்தது. ஆனால் இன்றைக்கு அதனுடைய நிலைமை என்ன? அந்த பாரம்பரியம், கலாச்சாரம் அதனுடைய நிலையெல்லாம் சீர்குலைந்து இன்றைக்கு பல அனாச்சாரங்கள், பல சீர்கேடுகள் அதில் வந்து மலிந்து விட்டன. அதே போல தான் இன்றைக்கு பண்டிகைகள் தவறான வழியில் வந்து கொண்டாடப்படுகின்றன. பட்டாசுகள் அப்படி வெடித்தால் கூட அது வந்து கண்ணுக்கு விருந்தாக இருக்கும் நிலை வந்து மாறி போய் இன்றைக்கு வந்து தெருவுக்கு தெரு கர்ண கடூரமாக அந்த பட்டாசு வெடிப்பவர்களால் அந்த தீபாவளி சமயத்தில் வந்து ஒரு வெளியில் போவதற்கே வந்து ஒரு பயம் நிர்மாணமாகிறது மக்களுடைய மனதில். மக்கள் தீபாவளியின் பொழுது அதிக நபர்களின் கவனத்தை கவரும் விதத்திலும் வந்து அவர்களை காட்டிலும் நாம் வந்து அவர்கள் 1000 வாலா வெடித்தா நம்ம வந்து 10,000 வாலா வெடிக்கணும் அப்படின்னு மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோட இன்றைக்கு தீபாவளி கொண்டாடும் ஒரு வழக்கமும் வந்து ஒரு போட்டா போட்டியாக ஏற்பட்டு விட்டது. இதனுடைய பலனாக தீபாவளியினுடைய ஆனந்தத்தை அனுபவிப்பதற்கு பதிலாக அதனுடைய உபதிரவத்தை தான் நம்ம வந்து சகித்து கொள்ள வேண்டி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய புராதன பாரம்பரியத்தில் இது போன்ற வழக்கம் இல்லவே இல்லை, எங்கேயும் இல்லை அப்படின்றது தான் உண்மை. அடுத்து ஒரு கேள்வி வந்து, பலருக்கு தீபாவளி என்பது வந்து ஒரு பொழுதுபோக்கு கேளிக்கை அம்சமாக உள்ளது, இன்றைக்கு அப்படிதான் அவர்கள் வந்து நினைக்கின்றனர். இது பற்றின சரியான கண்ணோட்டம் என்ன அப்படின்றது அது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். தீபாவளியில வந்து ஆனந்தத்தை அனுபவிப்பதற்கும் சிறுவர் பெரியவர்கள் அனைவரும் சர்வ ஜனரஞ்சகமாக அந்த பட்டாசு கொளுத்தும் வழக்கம் வந்து இன்றைக்கு மலிந்து விட்டது. மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு நம்ம வந்து பட்டாசு தான் கொளுத்தணும் அப்படின்றது அவசியமே இல்லை. ஒலி மாசு, வாயு மாசு ஏற்படுத்தும் பட்டாசுகள் மற்றவர்களுக்கு மட்டுமின்றி யார் வெடிக்கிறார்களோ அவர்களுக்கும் வந்து அதிகபட்ச தீமையை அது வந்து அளிக்கிறது. பிறருக்கு கஷ்டம் தரக்கூடிய வகையில் பண்டிகை கொண்டாடுவது ஹிந்து தர்மப்படி ஒரு நிந்தனைக்குரிய ஒரு செயலாகும். தீபாவளி சமயத்தில் சரியான முறைப்படி தர்ம வழி நடந்தால் மட்டுமே நமக்கு வந்து உண்மையான ஆனந்தம் கிடைக்கும். அந்த தீபாவளி கொண்டாடுவதன் உண்மையான பயனும் வந்து நமக்கு அப்பொழுதுதான் கிடைக்கும். நீங்களும் வந்து அத்தகைய ஒரு உண்மையான ஆனந்தத்தை பெற முடியும். அதனால் வந்து இந்த வருட தீபாவளியை பட்டாசு வெடிக்காமல் சாஸ்திரப்படி அந்த தீபங்களின் ஆவளியாக தீபங்களை ஏற்றி அந்த லக்ஷ்மி பூஜை செய்து நம்ம தர்ம சாஸ்திரத்தில் எப்படி சொல்லப்பட்டதோ அப்படி ஒரு பக்தி உணர்வுடன் அந்த பூஜையை வந்து செய்து நமக்குள்ளே இருக்கிற அந்த நரகாசுரனாகிய அந்த தீய குணங்களை விட்டொழித்து அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை நம்முடைய மனதில் சிம்மாசனத்தில் அமர வைப்பது தான் உண்மையான தீபாவளி. இப்போ அடுத்து பட்டாசுகள் வெடிப்பதனால ஏற்படக்கூடிய தீய விளைவுகள், அதை வந்து நம்ம நிச்சயமாக அதை வந்து தெரிந்து கொண்டாதான் அதை வந்து ஏன் வெடிக்கக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு கருத்து நம்முடைய ஆழ்மனதில் பதியும். இப்போ அதுலேயே வந்து பல்வேறு நிலைகளில் அந்த தீமைகள் நடக்கிறது. முதலாவது பார்த்தோன்னா உடல் ரீதியான தீமைகள், விளைவுகள். பட்டாசுகள் வெடிக்கும் சமயத்தில் அதுலேருந்து தெறிக்கக்கூடிய அந்த துகள்கள்னால பல குழந்தைகளுடைய கண்கள் அதனால் பாதிக்கப்பட்டுள்ளன. சில சமயம் ரொம்ப விபரீதமாக குருடாக போகக்கூடிய ஒரு நிலைமையும் வந்து ஏற்பட்டுள்ளது. அதோட அந்த பட்டாசுகளினுடைய அந்த டெசிபிள்னு சொல்லக்கூடிய அந்த சப்தம் அந்த ஒரு அளவுக்கு எல்லைக்கு மீறி செல்லும் பொழுது அதனால் வந்து காது பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த காது செவிடாக போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அதனால் ஏற்படுகிறது. அதோட அந்த பட்டாசுகள் தயாரிக்கக்கூடிய அந்த தொழிற்சாலைகளிலையும் பார்த்தோன்னா ஏதான ஒரு விபத்து ஏற்படும் பொழுது, தீ விபத்து ஏற்படும் பொழுது பல உயிர்கள் அதனால் வந்து தங்கள் உயிரை வந்து இழப்பதற்கு அத்தகைய ஒரு அபாயம் வந்து ஏற்படுகிறது. பட்டாசுகளால் ஏற்படும் வியாதிகளில் வந்து பார்த்தோன்னா 60% யாருக்கு ஏற்படுறது அப்படின்னா 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து அந்த வியாதிகள் தீபாவளியின் சமயத்தில் அந்த மாசடைந்த அந்த வாயுவினால அவர்களுக்கு அந்த நோய் வந்து ஏற்பட்டது. அதோட மருத்துவமனையில் அன்றைக்கு பிறந்த அந்த சிசு, அந்த குழந்தை, அதோட மற்ற நோயாளிகளுக்கு இந்த பட்டாசு வெடி சப்தத்தினால பெரிய கஷ்டம் வந்து அவர்களுக்கு ஏற்படுகிறது. அதோட அந்த கர்ண கடூரமான அந்த பட்டாசு வெடி சப்தத்தினால நிரந்தர செவிடு ஆகக்கூடிய ஒரு அபாயமும் வந்து இதில் வந்து உள்ளது. ஏன்னா காதிற்குள் வந்து பார்த்தோன்னா ஒரு மெல்லிய ஜவ்வு அது வந்து கிழிந்து போய்விட்டதுன்னா அது வந்து நிரந்தரமாக செவிடாகக்கூடிய அபாயம் வந்து அதனால் ஏற்படுகிறது. அதோட வெடி சத்தத்தினால சில பேருக்கு வந்து தலைவலி, இரத்த அழுத்தம், அதோட அந்த இதய நோய், இது போன்ற நோய்கள் வந்து தீவிரமாகக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாகிறது. பட்டாசுகளினுடைய விஷ புகையினால அந்த நுரையீரல் பாதிக்கப்படக்கூடிய இது, சுவாச குழாய் பாதிக்கக்கூடிய ஒரு அபாயமும் அதில் வந்து உள்ளது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த சமயத்தில் வந்து மிகவும் கஷ்டம் ஏற்படுகிறது இந்த மாசடைந்த அந்த காற்றுனால, அந்த சப்தத்தினால.
அடுத்து பார்த்தோன்னா வாயு மாசுவினால ஆரோக்கியத்துக்கு ஏற்படும் தீங்கு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பட்டாசு வெடிக்கும் சமயம் அந்த வாயு மண்டலமே மாசு ஏற்படுவதோட அதில் அந்த விஷப்புகை வந்து பரவுகிறது. அதனால் தீபாவளி காலத்தில் ஆஸ்துமா வியாதி மிக அதிக அளவில் வந்து தீவிரமடைகிறது. பட்டாசுகளால் சுற்றுப்புற சூழலில் பரவும் இந்த விஷவாயு குடிமக்கள் அனைவருக்குமே கெடுதல் விளைவிக்கக்கூடியது. பட்டாசுகளால் உடல் வியாதி அல்லது காயம் ஏற்படுபவர்களுக்கு எவ்வளவு தீங்கு இழைக்கிறோம் அதை வந்து நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். வாழ்க்கை முழுவதும் அவர்கள் இந்த உடல் பாதிப்புகளோடு அவர்கள் வந்து வாழ வேண்டியுள்ளது. நம்முடைய ஒரு கணநேர சந்தோஷத்துக்காக பலர் வந்து அந்த தங்களுடைய வாழ்க்கையே வந்து இழக்கக்கூடிய அந்த நிலை வந்து ஏற்பட வேண்டுமா? அது வந்து நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த மாதிரி மற்றவர்களுடைய வாழ்வை பாழாக்குவது வந்து நியாயமாகுமா? அதையும் நம்ம வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்து இரண்டாவது, இப்போ முதலாவது உடல் ரீதியான விளைவுகள் பார்த்தோம். அடுத்து பௌதிக ரீதியான விளைவுகள். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அந்த பெரிய சப்தம் கொண்ட அந்த பட்டாசுகளால் அந்த பழங்கால வீடுகளில் வந்து அந்த காரை சுவர் வந்து அதில் இடிபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் உள்ளது. அதோட அந்த பிளாஸ்டிக் பெயர்ந்து விழக்கூடிய ஒரு அபாயமும் உள்ளது. சில சமயங்களில் மின்சார பல்புகள் வெடித்து சிதறக்கூடிய ஒரு அபாயமும் உள்ளது. அதோட இந்த ராக்கெட் போன்ற அந்த வெளியில் பறக்கக்கூடிய, மேலே பறக்கக்கூடிய அந்த சில வகை இதனால ஏழைகளுடைய குடிசையில் தீப்பற்றி அந்த ஒரு காலனியே அதனால் எரிந்து போகக்கூடிய ஒரு அபாயமும் ஏற்படுகிறது. இவ்வாறு யாருக்கு வந்து பண ரீதியான நஷ்டம் ஏற்படுகிறதோ அவர்களுக்கு வந்து தீபாவளி என்பது வந்து ஒரு ஒளிமயமான ஒரு கொண்டாட்டமாக இல்லாமல் இருள்மயமான ஒரு விபத்தாகவே அது வந்து மாறிவிடுகிறது. அதனால் இதற்கு வந்து நாமும் ஒரு காரணமாக இருக்கலாமா? அதை வந்து நம்ம ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. மூன்றாவது பார்த்தோன்னா நிதி சம்பந்தமான விளைவுகள். இதனால் இன்றைக்கு நம்ம பொருளாதார பாரத தேசத்தினுடைய பொருளாதார நிலை வந்து அந்த கொரோனா விஷ தொற்றுனால ஏற்கனவே மந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு அபாய கட்டத்தில், இந்த காலகட்டத்தில் அந்த பணத்தை வந்து பட்டாசுகள்னால கரியாக்குவது அது வந்து ஒரு தேச துரோக செயலாகவே வந்து ஆகிறது. எப்படின்னா 1 கோடி மனிதர்கள் தலைக்கு ரூபாய் 5000 வீதம் அந்த பட்டாசுகள் வாங்கும் பொழுது 5000 கோடி ரூபாய் வந்து தேசத்திற்கு பண நஷ்டம் அதன் மூலமாக ஏற்படுகிறது. அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உண்மையில் தீபாவளி என்பது வந்து பார்த்தோன்னா பட்டாசு விற்பனையாளர்களுக்கு தான் வந்து அது வந்து ஒரு கொண்டாட்டம். ஏன்னா அவர்கள் 5 ரூபாய் பட்டாசை 20 ரூபாய் வைத்து விற்கிறார்கள். அப்படி இருந்தாலும் அந்த அப்படி அவ்வளவு விலை கொடுத்து அவர்கள் வந்து வைத்தாலும் 5000 10,000 அந்த அளவு வந்து வாங்கக்கூடியவர்களும் உள்ளனர். அதனால் மற்றவர்களின் தீபாவளி இந்த தீபாவளி தீய பரிணாமத்தை சகித்து கொள்வதிலேயே வந்து போகிறது. அந்த தீபாவளினா அது வந்து ஒரு கொண்டாட்டம் அப்படின்ற ஒரு நினைப்பு இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு கஷ்டங்களை சகித்து கொள்ளக்கூடிய ஒரு உபத்திரவமாக அது வந்து மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதுலேயும் இப்போ அதிக அளவு சீனா பட்டாசுகள் வந்து விற்கப்படுகின்றன. இந்த பட்டாசுகள் சுற்றுப்புற சூழலை அதிக அளவு மாசுபடுத்துவதோடு கூட அதிக அளவு பாதிக்கின்றன என்ற ஆய்வும் வந்து நிரூபணமாகியுள்ளது. நாம் எதிரி நாட்டிற்கு வந்து பணம் கொடுத்து நம்முடைய சரீர, மானசீக, பௌதிக, ஆன்மீக மற்றும் சுற்றுப்புற சூழலை கெடுத்துக் கொள்கிறோம் என்பதுதான் வந்து இதிலிருந்து தெரிகிறது. அதாவது நமக்கு நாமே எந்த அளவு தீங்கு இழைத்துக் கொள்கிறோம் என்பது. இது வந்து சரியானதா, அதை வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். இது சம்பந்தமாக மேலும் விவரங்கள் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். நாலாவது பார்த்தோம்னா ஆன்மீக நிலையில தீய விளைவுகள். பட்டாசுகள் வந்து ஆன்மீக அளவிலும் தீய பரிணாமத்தை ஏற்படுத்துகிறது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த பஜனைகள், ஹாரதி மற்றும் சாத்வீகமான ஒரு நாதம், அதனால நல்ல சக்திகள் வந்து வெளிப்படுகின்றன. அதோடு அந்த நல்ல சக்திகள், தெய்வீக சக்திகள் அந்த சுற்றுப்புற சூழல்ல ஆக்கர்ஷிக்கவும் படுகின்றன. அதுவே இந்த பட்டாசு சப்தம், அப்புறம் வந்து இந்த நவீன சங்கீதம் என்ற பெயரில் வந்து அந்த விக்கிருத்தமான ஒரு வக்கரமான அந்த மியூசிக், ராக் மியூசிக் போன்றவை, சினிமா பாடல்கள், இதன் மூலமாக அந்த சுற்றுப்புற சூழலில் வந்து அந்த ரஜதம அதிர்வலைகள் அதிக அளவு ஏற்படுகிறது. அதோடு அந்த எதிர்மலை அதிர்வலைகளை அந்த சுற்றுப்புற சூழலை வந்து ஆக்கர்ஷிக்கக்கூடிய சக்தியும் வந்து அதற்கு ஏற்படுகிறது. அப்போ அந்த அசுர சக்திகளின் தமோகுண தாக்கம் அந்த சுற்றுப்புற சூழலில் ஏற்படுகிறது. அவர்களுடைய யார் அந்த இதில் அதை வந்து முக்கியமாக அதில் பங்கெடுத்துக்கிறார்களோ அவர்களுடைய இயல்புகளும் தாமசீக குணம் நிறைந்ததாக மாறுகிறது. அதனால் தீபாவளி அன்று நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் நாமும் வந்து பட்டாசு வெடிப்பதை வந்து நிறுத்த வேண்டும். அதோடு நம்முடைய குழந்தைகளுக்கும் பட்டாசு வெடிப்பதனுடைய தீய விளைவுகளை எடுத்து சொல்லி அவர்கள் மனதில் ஒரு நல்ல சம்ஸ்காரத்தை ஏற்படுத்த வேண்டும். எப்படி சரியான முறையில் தீபாவளி கொண்டாடுவது என்ற நல்ல சம்ஸ்காரத்தை ஏற்படுத்தலாம். அதோடு மற்றவர்களுக்கும் இந்த விஷயங்களை நம்ம வந்து பகிர்ந்து கொண்டு அவர்களுக்கும் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். இப்போ ஐந்தாவது இன்னொரு முக்கியமான தீங்கு என்ன அப்படின்னா சுற்றுப்புற சூழல் மாசு. பட்டாசுகளால் வெறும் பணம் மட்டும் கரியாவதில்லை, மாறாக பெரிய அளவில் அந்த தீபாவளி முடிந்து மறுநாளைக்கு வந்து நம்ம தெருக்களை பார்க்கவே முடியாது. அவ்வளவு ஒரு குப்பை கூளங்கள், தூசி, புகை போன்ற ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களாலும் வந்து அதை வந்து நிரம்பி இருக்கிறது. அந்த விஷவாயு இயற்கை மற்றும் மனிதனுக்கு மிகப்பெரிய தீங்கை ஏற்படுத்துகிறது.
அடுத்த ஒரு கேள்வி வந்து இந்த தவறான வழக்கம் வந்து பட்டாசுகள் மேற்கத்திய நாடுகளிலிருந்து வந்துள்ளன என்று கூறுகிறார்கள். அங்கு பட்டாசுகளின் தீய பரிணாமத்தை கட்டுப்படுத்த அவர்கள் என்ன செய்துள்ளார்கள், அதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். பட்டாசுகள் விஷயத்தில் வந்து அயல் நாடுகள் பின்பற்றக்கூடிய ஒரு கடுமையான விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் அது வந்து மெச்சத்தகுந்தன. அது வந்து நம்ம பின்பற்ற வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. சில உதாரணங்களை பார்க்கலாம். அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளில் பெரும் சப்தம் எழுப்பும் பட்டாசுகளை முழுவதுமாகவுமே அவர்கள் வந்து தடை செய்துள்ளனர். பிரான்ஸ், பெல்ஜியம் ஆகிய தேசங்களில் வயதானவர்கள் மட்டுமே வந்து பட்டாசுகளை வாங்க முடியும். அந்த குழந்தைகள் மீதி எல்லாருமே வந்து வாங்க முடியாது. ஆனால் இதற்கும் ஒரு படி மேலே சென்று பட்டாசுகளை தடை செய்வதற்கான ஒரு முயற்சி எடுப்பது அவசியம். இப்போ வந்து சிங்கப்பூர், ஸ்வீடன், ஜெர்மனி, அப்புறம் தாய்லாந்து இந்த மாதிரியான இடங்களில் வந்து பார்த்தோன்னா அந்த பட்டாசு வெடிக்க தடை விதித்துள்ளது. நிறைய கட்டுப்பாடுகள் அவர்கள் விதித்துள்ளனர். அதனால் அந்த இடத்துல அந்த சுற்றுப்புற சூழல் வாயு மிக அதிக உயர்தரமாக உள்ளது. அந்த அவர்களால் வந்து அதை முழுவதுமாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடிந்துள்ளது. இயற்கை மற்றும் ஒவ்வொரு ஜீவனையும் பற்றி அக்கறை எடுத்துக்கொள்வதுதான் நம்முடைய கலாச்சாரம். இத்தகைய கலாச்சாரத்தில் எல்லா விதத்திலும் தீங்கு விளைவிக்கக்கூடிய இந்த பட்டாசுகள் வந்து எப்படி உள் புகுந்தன அப்படின்றத நம்ம புரிந்து கொண்டு நம்முடைய கலாச்சாரத்தில் அதற்கு இடமே இல்லை. எந்த ஒரு விஷயமே இயற்கைக்கோ மற்ற ஜீவன்களுக்கோ தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நம்முடைய கலாச்சாரத்தில் இடம்பெறவில்லை. அது நாம் வந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டு பாரதத்தில் அந்த பட்டாசுகளை, அந்த பெருத்த சப்தம் எழுப்பும் அந்த மாதிரியான அந்த பட்டாசுகளை எல்லாம் தடை செய்வதற்கான ஒரு சட்டத்தை நாம் வந்து கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அது வந்து அவசியமும் ஆகிறது பாரதத்தில். அதனால் இத்தகைய ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு நாம் அனைவருமே அதில் வந்து பங்கேற்று அந்த ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இன்று நாம் பட்டாசுகளால் ஏற்படும் தீங்குகளை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த சத்சங்கத்தில் வந்து இது பற்றி மேலும் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இன்றைய சத்சங்கத்தை இத்துடன் வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இன்றைக்கு இந்த ஒரு சத்சங்கம் நமக்கு கிடைத்ததற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சரணங்களில் நன்றியை தெரிவித்து நம்முடைய இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.